அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஒரு அருமையான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும் என்று அறிவேன். ஆண்டவர் கொடுக்கிறது எதுவோ, ஆண்டவருடைய சித்தம் எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும். ஒரு மனுஷனாலும் பிசாசுகளினாலும் எந்த தொந்தரவும் செய்ய முடியாது, அழிக்கவும் முடியாது. ஏனென்றால் சர்வ வல்லமையுள்ள தேவன் கொடுத்தது, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய சித்தம், அதை யாராலும் மாற்றவே முடியாது. இதற்காய் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே உம்முடைய சித்தம் மாத்திரம் நடக்க வேண்டும். சில நேரங்களிலே நாமாகவே சில காரியங்களை செய்துவிட்டு நிறைய அவதிப்பட ஆரம்பிப்போம். சில நேரங்களில் பிசாசு சிலருடைய வாழ்க்கையில் நுழைந்து அவர்கள் வாழ்க்கையிலே தேவன் பேசுவது போலவே பேசி அவர்கள் வாழ்க்கையை சிதைத்து விடுவான். நாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். தேவன் என் வாழ்க்கையில் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அது கண்டிப்பாய் நிறைவேறும். அதை யாராலும் மாற்ற முடியாது என்கிற மேலான விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும். இந்த விசுவாசம் யோசேப்புக்குள் இருந்தது. பாருங்கள், யோசேப்பின் மேலே தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். யாக்கோபினுடைய முழு குடும்பத்தையும் ஆதரிக்க வேண்டும், பஞ்ச காலத்திலே பராமரிக்க வேண்டும். தேவன் யோசேப்பை ஒரு பெரிய தேசத்தின் அதிபதியாக உயர்த்த வேண்டும், அங்கு ஜனங்கள் பலுகி பெருக வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அதற்காக யோசேப்பை தேவன் ஒரு கோணத்திலே நடத்த ஆரம்பித்தார். நூற்றி ஐந்தாம் சங்கீதத்திலே பதினைந்தாவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். அவர்களுக்கு முன்பாக ஒரு புருஷனை அனுப்பினார். யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைக்கப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. பின்பு ஜனத்தின் அதிபதி அவனை அழைத்து உயர்த்தினான் என்று நாம் அந்த வேத பகுதிகளிலே நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், யோசேப்பினுடைய வாழ்க்கை கட்டப்பட்டிருந்தது. ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவன் பிராணன் இரும்பில் அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தேவன் யோசேப்பின் மேல் வைத்த திட்டம் நிறைவேறும் போது எவ்வளவு ஆசீர்வாதமா இருந்தது. அவ்வளவு பஞ்ச காலத்திலே யாக்கோபினுடைய முழு குடும்பமும் போஷிக்கப்பட்டது. அங்கு பலுகி பெருகினார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது. நிறைய போராட்டங்கள், எதிர்மறையான சூழ்நிலைகள் வந்தாலும் தேவன் சொன்னது எதுவோ அது நிலைக்கும், அது மாற்றவே முடியாது. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்படுகிறீர்களா? தேவன் உங்கள் மேல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறாரா? இன்னைக்கு எல்லாம் எதிர்மறையா இருக்கா? நான் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கு, நான் ஜெபிக்கிறது ஒன்று என் வாழ்க்கையில வேறு பகுதிகளாய் மாறி வேறு கோணங்களில் போய் கொண்டிருக்கிறது, என்னன்னே எனக்கு புரிஞ்சுக்க முடியல பாஸ்டர்ன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்க மேல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அது ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நிறைவேறும். அதை யாராலும் மாற்ற முடியாது. பிசாசினாலோ மனிதர்களாலோ மாற்றவே முடியாது. ஆனால் நாம் செய்கிற சில காரியங்கள், ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்திலே எல்லா ஜனங்களும் சேர்ந்து சொல்லுவார்கள், நமக்கு பேருண்டாக ஒரு நகரத்தையும் ஒரு கோபுரத்தையும் கட்டுவோம் என்று சொல்லுவார்கள். கட்டுவார்கள். தேவன் இறங்கி வந்து அவர்கள் பாஷையை தாறுமாறாக்கி பிரிந்து போக பண்ணுவார். அப்படியானால் மனுஷனுடைய முயற்சியை தேவன் விரும்பவில்லை. மனுஷனுடைய சித்தத்தை தேவன் விரும்பவில்லை. மனுஷனுடைய பிளான் அவருடைய வாழ்க்கையிலே, குறிப்பா தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டாம் என்று விரும்புகிறார். அவருடைய சித்தம் மாத்திரம் நிறைவேற வேண்டும் என்று விரும்புகிறார். அதை தொடர்ந்து நாம் ஆபிரகாம் அவருடைய சந்ததி எல்லாம் வாசிக்கும் போது அவருடைய சித்தத்தின்படி நடந்த எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அருமையான சகோதரா சகோதரி, நம்முடைய முயற்சிகளை தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவரே உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையிலே நடக்கட்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கலாம். சில நேரத்துல நல்ல விசுவாசத்துல நல்ல அபிஷேகத்துல இருந்தா கூட பிசாசு சில நேரத்துல தவறான போதனையை கொண்டு வந்துருவான். பாருங்க, தாவீது எவ்வளவு பெரிய தேவனுடைய மனுஷன், அபிஷேகம் இருந்தது, கர்த்தர் கூட இருந்தாரு. ஆனா தாவீது சில தவறுகளை செய்ய ஆரம்பித்தார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரத்திலும் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலும் சாத்தான் இஸ்ரவேலை தொகையிடும்படிக்கு தாவீதை ஏவி விட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படியானால் பாருங்கள், பிசாசு சில நேரத்துல சிலருக்குள் பலவிதமான எண்ணங்களை கொண்டு வந்து தேவன் சொன்னது போல அவன் சொல்லி ஏதோ ஒரு இக்கட்டிலே போய் மாட்டிக்கொள்ள வைப்பான். தாவீது இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிட்டது எவ்வளோ பெரிய தவறா இருந்தது. எத்தனையோ ஜனங்கள் மடிந்து போனார்கள். எவ்வளோ பெரிய வேதனையா இருந்தது. பாருங்கள், ஒரு மனுஷனுடைய தவறு, பிசாசு அவர்கள் வாழ்க்கையில கிரியை செய்கிற தவறு எவ்வளோ பெரிய இழப்புகளை கொண்டு வந்தது. நாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். யார் பேசுகிறார்கள், யார் சொல்லுகிறார்கள். ஒரு முறை ரெண்டு பேரு என்னை சந்தித்தார்கள். அவங்க சொன்னாங்க, பாஸ்டர், ஆண்டவர் எங்கிட்ட சொன்னாரு, நீங்க இந்த இடத்துல லேண்ட் ஒண்ணு பிளாட் விற்குது, நீங்க கண்டிப்பா வாங்கணும், ஆண்டவர் சொல்லிதான் வந்தோம் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப கிட்டத்தட்ட ஒன் ஹவர் என்னை வற்புறுத்தினார்கள். நான் சொன்னேன், இல்லவே இல்லை, உங்கள்கிட்ட சொன்ன ஆண்டவர் என்கிட்ட சொல்லலை, அதனால வேண்டாம், நீங்க என்ன செய்யணுமோ அது உங்க விருப்பம், ஆனால் தேவன் எனக்கு சொல்லவில்லை, நான் அதை வாங்க விரும்பவில்லை என்று சொல்லி கண்டிப்பா அனுப்பிவிட்டேன். அவர்கள் என் மேல் கோபப்பட்டு போய்விட்டார்கள். சில மாதங்கள் வருஷங்கள் கடந்த பின்பு அது எல்லாம் ஏமாற்று வேலை, அது எல்லாம் போலித்தனமானது என்று அரசாங்கம் உணர்ந்து சிலரை கைது கூட செய்து விட்டார்கள். அப்பொழுது நான் ஒரு நாள் அவரை பார்த்து கேட்டேன், என்ன பிரதர் கர்த்தர் சொன்னாருன்னு சொல்லி வந்தீங்க, இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே அவர் முகத்தை மூடிக்கொண்டு வேகமாய் கடந்து போய்விட்டார். பாருங்கள், சில நேரத்துல நம்மளை இப்படிதான் பிசாசு சில நேரத்துல போய் கடன் பிரச்சனையில, தேவையில்லாத காரியத்துல, தேவையில்லாத சில சூழ்நிலைகள்ல, சில திருமண வாழ்க்கையில போய் மாட்டி விட்டுடுவான். நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலத்தில நான் ரொம்ப ஜாக்கிரதையா ஜெபித்து கர்த்தருடைய சித்தம் என்னவோ அது மாத்திரம் என் வாழ்க்கையில நடக்கட்டும். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்னவோ அது மாத்திரம் என் வாழ்க்கையில நடக்கட்டும். தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும் என்று அறிவேன். என்னோடு கூட சேர்ந்து சொல்வீங்களா? ஆண்டவரே, உங்க சித்தம் மாத்திரம் நிலைக்கும், நான் செய்கிறதோ பிசாசு சில நேரத்துல கொண்டு வந்து செய்கிறதோ நிலைக்கவே நிலைக்காது. உங்க விருப்பம் மட்டும் என் வாழ்க்கையில நடக்கட்டும். கண்களை மூடுவோம். வல்லமை உள்ள பிதாவே, இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஆண்டவரே உம்முடைய சித்தத்துக்காக நாங்கள் செபிக்கிறோம். இதை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில உம்முடைய விருப்பம் மாத்திரம் நடக்கட்டும். மனுஷ சித்தம் பிசாசின் சித்தம் நடக்கவே கூடாது. அவைகளை நாங்கள் கடிந்து கொள்கிறோம். தேவ ஆலோசனை மாத்திரம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டின்படியாய் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன பிரகாரம் ஆண்டவர் ஆலோசனை தந்து நடத்துவீராக. இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.